ஏசாயா 44:21. தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒரு ஆமென் சொல்லலாமா? அன்பான தேவஜனமே, உங்களையும் என்னையும் உருவாக்கின ஒரு நல்ல தேவன் நமக்கு உண்டு. அந்த தேவன் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நம்மை மறக்காத ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த பூமியில் உங்களை எல்லாரும் மறந்திருக்கலாம். உங்கள் கணவன் உங்களை மறந்திருக்கலாம், உங்கள் மனைவி உங்களை மறந்திருக்கலாம், உங்கள் தகப்பன் தாய் உங்களை மறந்திருக்கலாம், பிள்ளைகள் உங்களை மறந்திருக்கலாம், நண்பர்கள் உறவுகள் என்று பலர் உங்களை மறந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. வேதத்தில் பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்களை நன்மை செய்தவர்களை மறந்து போனவர்கள் உண்டு. யோசேப்பு செய்த நன்மையை அந்த பானபாத்திரக்காரன் மறந்து போனது உண்டு. யோசேப்பு வாழ்க்கையில் மறக்கப்பட்ட அனுபவங்கள் கடந்து வந்தது. இயேசுவை எத்தனையோ இயேசுவிடத்தில் நன்மை பெற்றவர்கள் அவரை மறந்து போனவர்கள் உண்டு. கிதியோன் செய்த நன்மைக்கு தக்கதாய் அந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ய மறந்து போனது உண்டு. இப்படி பல காரியங்களை பார்க்கலாம். பல தேவ பிள்ளைகள் நன்மை பெற்று மறந்து போய் விடுகிறார்கள். நாமும் கூட பல காரியத்தை மறந்து போயிருக்கிறோம். நமது அறிவு குறைவுள்ளது தானே. நாமும் அநேக காரியங்களை மறந்திருக்கலாம், அநேக காரியங்கள் மறக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் நமது ஆண்டவர் சர்வ ஞானியா இருக்கிறபடியால் அவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லலாமா? பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, இயேசு உங்களை மறக்க மாட்டார். இயேசு உங்களை மறந்து போகவே மாட்டார். உங்களை நினைக்கிற ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு உண்டு. ஒரு ஆமென் சொல்லுவோமா?